Alathur களஞ்சியத்தின் உறுப்பினர் அனைவர்களுக்கும் அன்பான வணக்கம். இன்றைய வாழ்வியல் சிந்தனையின் தலைப்பு தனி பாதுகாப்பு. இந்தியாவில் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், உச்சநீதிமன்ற மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள், இந்திய பாதுகாப்பு படைகளின் தலைவர்கள், மாநில ஆளுநர்கள், முதல்வர்கள், அமைச்சர்கள், புகழ்பெற்றவர்கள், மிக முக்கிய நபர்கள் மற்றும் அச்சுறுத்தலுக்குள்ளாகிய இருக்கும் தனிநபர்கள் என்று பலருக்கும் தேவையான பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த பாதுகாப்பானது பதவி நிலைமை மற்றும் அச்சுறுத்தலின் தன்மை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு அமைகிறது. அவை 6 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. SPG, Z+, Z, Y+, Y, X என்று அழைக்கப்படுகிறது. SPG பிரிவு சிறப்பு பாதுகாப்பு குழு, ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் எனப்படும் இப்பாதுகாப்பு பிரிவு இந்தியா பிரதமர் மற்றும் அவரது நேரடி குடும்ப உறுப்பினர்கள் உலகில் எங்கிருந்தாலும் அவர்களின் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பதற்கான ஒரு தனி அமைப்பாகும். 1988ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்ட இந்த சிறப்பு பாதுகாப்பு படை இந்திய பிரதமர்கள் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் மெய்க்காவல் படையாகவும் செயல்படுகின்றனர். இந்திய துணை இராணுவ படையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 3000 வீரர்களை கொண்ட இப்படையானது இந்திய அரசின் தலைமை செயலகத்தின் கீழ் மூத்த இந்திய ஆட்சி பணி தகுதி படைத்த தலைமை இயக்குநரின் தலைமையில் இயங்குகிறது. இச்சிறப்பு பாதுகாப்பு தற்போதைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதுகாப்புக்காக 2020-21ஆம் ஆண்டு காலத்தில் 592 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. Z+ பிரிவு. Z+ பாதுகாப்பு பிரிவில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் தேசிய பாதுகாப்பு படை எனும் சிறப்பு பிரிவை சேர்ந்த 10 வீரர்கள் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படை, இந்திய தீபத் எல்லை பாதுகாப்பு படை, மத்திய பாதுகாப்பு படை, மத்திய தொழில் பாதுகாப்பு படை போன்றவற்றிலிருந்து தேர்வு செய்ய பெற்றவர்கள் உள்ளிட்ட 55 காவல்துறை பணியாளர்கள் இடம்பெற்றிருப்பார்கள். இப்பிரிவில் சில குண்டு துளைக்காத வாகனங்களுடன் 5 வாகனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இப்பிரிவின் மூலம் முன்னாள் பிரதமர், முன்னாள் குடியரசுத் தலைவர், கடுமையான அச்சுறுத்தலுக்குள்ளான தனிநபர்கள் ஆகியோருக்கு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. தற்போது சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங், உமா பாரதி, மு.க. ஸ்டாலின், உத்தவ் தாக்கரே, யோகி ஆதித்யநாத், சந்திரபாபு நாயுடு, முகேஷ் அம்பானி உள்ளிட்டோர் இப்பாதுகாப்பினை பெற்றிருக்கிறார்கள். இப்பாதுகாப்பு பணிக்காக ஒரு குழுவில் மாதம் 20 லட்சம் ரூபாய் வரை செலவிடப்படுகிறது. இசட் பிரிவு. இசட் பாதுகாப்பு பிரிவில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் தேசிய பாதுகாப்பு படை எனும் சிறப்பு பிரிவைச் சேர்ந்த 4 முதல் 6 வீரர்கள் உள்ளிட்ட 22 காவல்துறையில் இடம்பெற்றிருக்கின்றன.
இப்பிரிவில் ஒரு குண்டு துளைக்காத வாகனம் உள்ளிட்ட 5 வாகனங்கள் பயன்படுத்தப்படுகிறது. இப்பாதுகாப்பு பணி ஒரு தனிப்படை மாதம் 16 லட்சம் ரூபாய் வரை செலவிடப்படுகிறது. Y+ பிரிவு. Y+ பாதுகாப்பு பிரிவில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் தேசிய பாதுகாப்பு படை எனும் சிறப்பு பிரிவைச் சேர்ந்த 2 முதல் 4 வீரர்கள் உள்ளிட்ட 11 காவல்துறையினர் இடம்பெற்றிருக்கிறார்கள். இப்பிரிவில் 2 முதல் 3 வாகனங்கள் வரை பயன்படுத்தப்படுகிறது. இப்பாதுகாப்பு பணிக்கு ஒரு தனிப்படைக்கு மாதம் 15 லட்சம் ரூபாய் வரை செலவிடப்படுகிறது. ஒய் பிரிவு. ஒய் பிரிவு பாதுகாப்பு பிரிவில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை மேற்கொள்ளும் தேசிய பாதுகாப்பு படை எனும் சிறப்பு பிரிவைச் சேர்ந்த 1 அல்லது 2 வீரர்கள் உள்ளிட்ட 8 காவல்துறையினர் இடம்பெற்றிருக்கிறார்கள். இப்பிரிவில் 1 அல்லது 2 வாகனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இப்பாதுகாப்பு பணியில் ஒரு தனிப்படைக்கு மாதம் 12 லட்சம் ரூபாய் வரை செலவிடப்படுகிறது. இசட் எக்ஸ் பிரிவு. எக்ஸ் பாதுகாப்பு பிரிவில் 2 காவல்துறையினர் மட்டும் இடம்பெற்றிருப்பார். இப்பிரிவில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் தேசிய பாதுகாப்பு படை எனும் சிறப்பு பிரிவைச் சேர்ந்த எவரும் இருப்பதில்லை. இப்பிரிவில் 1 அல்லது 2 வாகனங்கள் பயன்படுத்தப்படுகிறது. இசட், Y+, Y மற்றும் எக்ஸ் பிரிவில் இந்தியா முழுவதும் 300க்கும் அதிகமானோர் தனி பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருகிறது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. என் பணி விழிப்புணர்வை ஏற்படுத்துவது. நன்றி, வணக்கம்.